கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஃபெலிக்ஸ் வெளிப்படையாக நான் சொல்கிறேன், நிறையா அவங்களுக்குள்ள வந்து வருத்தம்னா ஒரு ஹார்ட் பர்னிங் இருக்குது. கோர் இஷ்யூஸில் இப்போ நீங்கள் போய் இன்றைக்கி ஃபார்முலா 1 ரேஸ் நடத்துகிறாங்க, உங்களுக்கு வந்து அதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. கோர் இஷ்யூஸில் டிஸ்டர்ப் ஆகுதுங்க. அதனால தான் இந்த பர்செப்ஷன் வருது. இந்த பர்செப்ஷன் வரக்கூடாது.
பிஜேபி போயிடுவாங்களா, கூட்டணி உடைஞ்சிருமான்ற ஒரு பெர்செப்ஷன் வருது இல்ல?
நான் சொல்லலை அந்த I'm sorry, நல்ல கேள்வி இது. இந்த பர்செப்ஷனை நான் உருவாக்கல. என் மீது வச்ச குற்றச்சாட்டு நீங்கள் ஏன் உருவாக்குறீங்கன்னா, ஐயா நான் உருவாக்கல. நாலாவதாக ஒன்று டெவலப் ஆகிட்டு இருக்குது இந்த புதிய கல்விக் கொள்கையில்.
இதுல இணைஞ்சுக்கிறோன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்களே, இப்ப ஏன் மறுக்கிறீங்கன்ற மாதிரியான கேள்வி எழுப்புறாரு.
அவன் ரொம்ப நியாயமான கேள்விங்க அது. உங்க ஸ்டாண்டு NEP outright rejection. எவ்வளவுதாங்க நாடகம் ஆடுவீங்க? எத்தனை நாளைக்கு இங்க மக்களை ஏமாத்துவீங்க?
இல்ல, அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சங்களை இருக்கிறோம்.
இல்ல, உங்க ஸ்டாண்ட் அது கிடையாது. சீஃப் செக்ரட்டரி கமிட்மெண்ட் கொடுக்குறாரு, கவர்மெண்ட் பேக் ட்ராக் பண்ணுது. நாளைக்கு எதனா ஆச்சுன்னா பழிய தூக்கி போடுறதுக்கு இப்ப பேசுறாங்கல்ல, சேகர் பாபு தான் வந்து காரணம்னு. நேரடியாக அரசை விமர்சனம் பண்ண, ஸ்டாலினை விமர்சனம் பண்ண துணிச்சல் இல்லைன்னா அமைதியா இருந்துருங்க. சேகர் பாபுவை மறுபடியும் சொல்றேன், சிலுவையில் அறையாதீங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீபமா புதிய தலைமுறை விவாத நிகழ்ச்சியில் ஒரு காரசாரமான விவாதம், திமுக கூட்டணி கட்சியினர் அதிருப்தியில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான விவாத தலைப்பு அது. அதில் வந்து நீங்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க, கூட்டணி உடையாது, கூட்டணி உடையுன்னு நான் சொல்ல வரல, ஆனால் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு 3 விஷயங்களை நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க. கவர்னர் தேநீர் விருந்தில் திமுக கலந்துக்கிட்டது, நாணயம் வெளியீட்டு விழாவில் ஒன்றிய அமைச்சர் பங்கேற்றது, அதன் பிறகு முருகன் மாநாடு, அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராக எதிர்கட்சிகள் வந்து பேசுறது அப்படின்றத சொல்கிறீங்க. கூட்டணி உடையாது அப்படின்னு சொல்ல வரீங்க, அதே சமயம் வந்து அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம் ஃபெலிக்ஸ், இப்போ 5 ஆண்டுகள் ஒரு கூட்டணி இருக்குன்னா அந்த கூட்டணிக்குள்ளே கண்டிப்பாக முரண்பாடுகள், வருத்தங்கள், கோபதாபங்கள் இருக்கும். பட் அது எந்த மாதிரியான முரண்பாடுகள், எந்த மாதிரியான கோபதாபங்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இப்போ கொடிக்கம்பம் நடுறதுல பிரச்சனை. இப்போ நம்ம ஷானவாஸ், ஆளூர் ஷானவாஸ் தொகுதியில் கொடிக்கம்பம், நாகப்பட்டினத்தில் கொடிக்கம்பம் நடுறதுல பிரச்சனை. விசிகாரனா போலீஸ் அள்ளின்னு போச்சு, ஒரு 17 பேரை வேனில் எடுத்துன்னு போய் அங்கே இங்கே அலக்கழிச்சாங்க அப்படின்னாங்க. ஆனால் அப்போ கூட என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஷானவாஸ் தலையிட்டார், எல்லோரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனை வந்து ஓடிட்டு காலங்காலமாக ஓடுது. கூட்டணி கட்சிகளை கொடி கம்பம் நட விட மாட்டேன்றாங்க. ஏன்னா தன்னோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை டிஎம்கே விட்டு கொடுக்க மாட்டேங்குது. அது வந்து ஆனால் கூட்டணியில் பெரிய அளவில் உரசலை உண்டாக்காது, லோக்கல் லெவலே அதை சால்வ் பண்ணிப்பாங்க. ஆனால் கோர் இஷ்யூஸில் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க அல்லது காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரியான தோற்றம் உருவாகுதுன்னா that is a serious problem. இப்போ உதாரணத்துக்கு கவர்னர் டீ பார்ட்டியை கடந்து போகலாம், நிர்வாக ரீதியிலான உறவு, திமுக கலந்துக்கல முதலமைச்சர் தான் கலந்துக்கிட்டாருன்னு ஒரு சால்ஜாப்பு அல்லது உருட்டலை சொல்லி கூட நீங்கள் கடந்து போகலாம், யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, நிர்வாகத்தை நடத்துறதுல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் இருக்கின்றன, ஆகவே அவர் அப்படி செய்தது தவறில்லைன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் திமுக மேலே முதலமைச்சர் மேலே எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லாதவங்க அதை ஏற்றுப்பாங்க. என்ன மாதிரி வெளிப்படையாக சொல்கிறேன், எனக்கு தனிப்பட்ட முறையில் திமுக மேலேயோ முதலமைச்சர் மேலேயோ எந்த காழ்ப்புணர்ச்சியும் வருத்தமும் கிடையாது. கொள்கை ரீதியாக தான் நான் அவங்களை விமர்சிக்கிறேன், அந்த கட்சியையும் தலைவரையும். ரெண்டாவது ராஜ்நாத் சிங்கோட விஷயம். ராஜ்நாத் சிங் விஷயத்தை கண்டிப்பாக கடந்து போக முடியாது, அது அரசியல் இருக்குன்னு நான் உறுதியாக நம்புறேன். அவர் நாணயத்தை வெளியிடுறதை தாண்டி சமாதிக்கும் போனார். சமாதிக்கு தலைவர்கள் சமாதிக்கு போகிறதுன்றது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அதுக்கு உதாரணமாக என்னால் 2-3 விஷயங்களை சொல்ல முடியும். முதல் உதாரணம், காங்கிரஸும் ராஜீவ்காந்தி படுகொலை 33 வருஷம் ஆகுது. அந்த 33 வருஷத்துல காங்கிரஸோட அதிமுக சில தேர்தல்களையும் திமுக சில தேர்தல்களையும் இருந்திருக்கு. ஆனால் கலைஞரோ ஜெயலலிதாவோ எடப்பாடியோ ஸ்டாலினோ ஸ்ரீபெரும்புதூர் போனது கிடையாது. யூபிஏல 10 வருஷம் இருக்கும்போதும் இந்திரா காந்தி சமாதிக்கோ ராஜீவ்காந்தி சமாதிக்கோ திமுக தலைவர்கள் போனது கிடையாது, வாஜ்பாய் சமாதிக்கு போனது கிடையாது. சமாதிக்கு போகிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்தி நான் நம்புகிறேன். ஆனால் முடிச்சிடறேன் சார், இது ரெண்டையும் கூட கடந்து போகலாம். இது வந்து விவாத லெவல்லே கூட இருக்கலாம். முருகன் மாநாடு கடந்து போக முடியாத நிகழ்வு. ஏன்னா ஒரு அரசு வெளிப்படையாக போய் ஒரு மதம் சார்ந்த நிகழ்ச்சியை நடத்துறது, அது என்னதான் இந்து சமய அறநிலையத்துறையாக இருந்தாலும் அதோட வேலை வந்து கட்டடத்தை பராமரிக்கிறதும் நிதி மேலாண்மை தானே தவிர மதத்தை பரப்புறது கிடையாது. அதையும் தாண்டி அங்கே போடப்பட்ட தீர்மானங்கள், கந்த சஷ்டி கவசத்தை கொண்டு போய் மாணவர்களை பாட வைக்கணும். எந்த மாணவர்களை? இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற கல்லூரிகள்லையும் பள்ளிகளையும் நடக்கிற மாணவர்கள் அந்த முருகப்பெருமான் இலக்கியத்தை வைக்கணும். கேட்டால் இந்து சமய அறநிலையத்துறை நடத்துறதுன்னு வியாக்கியானம் கொடுக்குறாங்க. மறந்துடாதீங்க, இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற பொதுவான கலை அறிவியல் பள்ளி அது, சமய கல்வி கிடையாது. சமய கல்விக்கும் தத்துவத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ரீகன் அதிபராக இருக்கும்போது அமெரிக்காவில் பைபிளை கொண்டு வரணும், அமெரிக்காவில் மாணவர்களுக்கு பைபிளை கிளாஸில் கரிக்குலத்தில் வைக்கணும் போது அமெரிக்க கல்வியாளர்கள் அதை எதிர்த்தாங்க. ஏன்னா தியாலஜின்னு சொல்லக்கூடிய சமய கல்வி வேற, தத்துவம் வேறு. இப்போ நீங்கள் பிஏ ஃபிலாசபி படிக்க போறீங்க லயோலா காலேஜில்னா, நீங்கள் வந்து அத்வைதம் படிப்பீங்க, துவைதம் படிப்பீங்க, வெஸ்டர்ன் ஃபிலாசபி படிப்பீங்க, இஸ்லாம் படிப்பீங்க, எல்லாம் படிப்பீங்க. ஆனால் பைபிளை கொண்டு வந்து உங்களுக்கு பாடமாக வைக்க மாட்டோம். அதை பள்ளி மாணவர்கள் மட்டத்தில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா இது சமய கல்வி என்பது மறுத்து மேலே போக முடியாத ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் வந்து இதில் வந்து ரவிக்குமார், விசிகா நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் சொன்ன இது வந்து இந்த தீர்மானங்களை சொன்னார். 5, 8, 11 3 தீர்மானங்களை அவர் சொல்லும்பொழுது தெளிவாக சொல்லும், சிபிஎம் சொல்லியிருக்காங்க.
சிபிஎம் சொல்லியிருக்காங்க.
கடந்து போக முடியாத ஒரு விஷயம். இந்த 10 ஆண்டு மோடி அரசுல நாம் மிகப்பெரிய ஒரு சவாலாக நாம் அனைவரும் பார்ப்பது, அதாவது மதசார்பற்ற சக்திகள் பார்ப்பது, கல்வியை காவிமயமாக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தோட அந்த முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஏன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது வேற
இல்ல, அந்த தீர்மானங்கள் பரிந்துரைக்கிறத அரசு ஏத்துக்குதா இல்லையான்றது ஒண்ணு
இல்லை, அதுக்கு தான் நான் இது ஸோ கல்வியை காவிமயமாக்கக்கூடிய முயற்சின்னு ரவிக்குமார் சொன்னதை நான் 100% ஏற்றுக்கிறேன். அது அந்த முயற்சி தான். ரெண்டாவது வியாக்கியானம் என்னன்னா, தீர்மானம் தானே கொடுத்துருக்கான், ஏற்றுக்கிட்டானா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அரசு நடத்துகிற விழா, கவர்மெண்ட் தான் ஃபெசிலிட்டேட்டர். நம்முடைய சமய அறநிலையத்துறை அமைச்சர் அங்கே உட்காந்துருக்கார், சேகர் பாபு அங்கே உட்காந்துருக்கார். அந்த தீர்மானத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு. இது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்படி தான் படிம நிலையில் வரும். ஒரே நாளில் கொண்டு திணிக்க மாட்டான், ரெக்கமெண்டேஷன் பண்ணுவான், அப்புறம் ஏற்றுப்பான். சரி, அந்த தீர்மானம் போட்டு ஒரு வாரம் ஆகுது, இது வரைக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இந்த நிகழ்வுகளை நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாது. நான் இப்போ சொல்ல வர்றது அத்தனையுமே பொதுவெளியில் இருக்க விஷயங்களை மட்டும் வச்சு சொல்கிறேன். அதாவது இந்த கூட்டணி உடையணும்னு நான், இந்த கூட்டணி உடஞ்சிடும்னு நான் சொல்லலை, இந்த கூட்டணி உடையணும்னு நான் சொல்லலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 24ல் 26ல் இந்த கூட்டணி தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் நான் நம்புகிறேன். அன்லெஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ், பெருசாக ஏதாவது நடந்தாலே தவிர 19, 21, 24 இருந்த திமுக தலைமையிலான இந்த கூட்டணி, 2 இடதுசாரிகள், காங்கிரஸ், விசிக, மதிமுக கூட்டணி அப்படியே தொடரும் நான் நம்புகிறேன். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து மன வருத்தங்கள் நிறைய அவங்களுக்கு இருக்குது. இதை வந்து இந்த பொதுவெளியில் இருக்க விஷயங்களை பற்றி மட்டுமே வச்சு பேசலாம். நீங்கள் எனக்கு ஸ்கோப், எனக்கு வந்து சோர்ஸ் மூலமாக எனக்கு சொன்னாங்க, அந்த ஆர்குமெண்ட்டுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. 80% ஆஃப் the இன்டெலிஜென்ஸ்ன்றது வந்து ஓப்பன் சோர்ஸ் தான். ஒரு அரசியலை கூட நீங்கள் பொதுவெளியில் இருக்கிற விஷயங்களை வச்சு ஈஸியாக சொல்ல முடியும். மாநாடு, தீர்மானங்கள், தலைவர்களோட பேச்சுக்களை பார்த்தீங்கனாலே உள்ளுக்குள்ள கோர் இஷ்யூஸில் நீங்கள் கை வைக்கும்போது என்ன ஆபத்துன்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன் மறுபடியும். கடந்த காலங்களில் இவங்க பிஜேபியோட இருந்தவங்க, இவங்க ஒன்றும் போகாதவங்க கிடையாது. 4 வருஷங்கள் பிஜேபியில் இருந்தவங்க. அதுக்கு ஒரு முட்டு கொடுப்பாங்க, நாங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராமை ஏற்றுக்கிட்டு போனோம். பிஜேபி தன்னுடைய 3 முக்கியமான கொள்கைகளை 370, ஆர்டிகல் 370, ராமர் கோயில், புது சிவில் சட்டத்தை தொடலைன்னு. ஆனால் அந்த கவர்மெண்ட்டில் இருக்கும்போது தான் குஜராத் இனப்படுகொலைகள் நடந்தது. அப்போ மோடி அரசை பாராட்டி திறம்பட செயல்படுகிறது என்று நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக பேசியது திமுக. இந்த வரலாறுலாம் எடுத்து வச்சோம்னா யார் வேணா யார் கூட வேணா போகலான்ற அந்த நடைமுறை தான் வந்து கடைசியில் நிற்கும். இந்த பெர்செப்ஷன் இருக்கு இல்லையா,
இல்ல அதான் நீங்க அதை நினைவுபடுத்தும் போது தான் அப்ப பிஜேபி போயிடுவாங்களா, கூட்டணி உடைஞ்சிருமான்ற ஒரு பெர்செப்ஷன் வருது இல்ல?
நான் சொல்லல அந்த I'm sorry, நல்ல கேள்வி இது. இந்த பர்செப்ஷனை நான் உருவாக்கல. என் மீது வச்ச குற்றச்சாட்டு நீங்க ஏன் உருவாக்குறீங்கன்னா, ஐயா நான் உருவாக்கல. இப்போ 2002 மே மாதம் வாஜ்பாய் அரசுக்கு எதிராக கண்டன தீர்மானம், வாக்கெடுப்புடன் கூடிய கண்டன தீர்மானம் பார்லிமெண்ட்ல வருது. குஜராத் இனப்படுகொலை தடுக்க பிரதமர் தவறிவிட்டார்னு மத்திய அரசை கண்டனம் பண்ணி ஒரு மாநில அரசுல நடந்த படுகொலைகளுக்கு எதிராக தீர்மானம். அந்த தீர்மானத்தில் காலையில் 11 மணிலேருந்து ராத்திரி 11 மணி வரைக்கும் விவாதம் நடந்து கடைசியாக வாஜ்பாய் பேசும்போது I could have done more, நான் நிறையா செஞ்சிருக்கலாம்னு ஒப்புக்கொண்டார். அந்த தீர்மானம் அரசுக்கு எதிரான தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தில் திமுகவுடைய எம்பிஸ் முரசொலி மாறன் நினைக்கிறேன், அவர்கள் பேசியது வானளாவ புகழ்ந்து மோடி அரசை, அவர் திறம்பட செயல்பட்டார், மத்திய அரசும் செயல்பட்டது, இவங்க முட்டு கொடுத்து பேசினாங்க. இன்ஃபேக்ட் அந்த டிபேட்டை ஆரம்பிச்சு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணது வைகோ ஓவர் the period.
இல்ல அங்கிருந்து நம்ம Modi எதிர்ப்புல மோடி 3.0 வரைக்கும் வந்துட்டோமே சார்.
இல்லைங்க, நான் முடிச்சிடுறேங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, கடந்த காலங்களில் இவங்க வந்து பிஜேபியோட போகாதவங்க கிடையாது.
காங்கிரஸ் பிஜேபியோட போவாது, லெஃப்ட் பிஜேபியோட போவாது, மற்றபடி எவன் வேணா பிஜேபியோட போவான். அது கடந்த கால வரலாறு சாட்சி. இப்போ நாளை இவங்க போயிடுவாங்க நம்ம சொல்லலை, போனாங்கன்னா ஆச்சரியப்படாதுங்கன்னு சொல்கிறோம். புரிஞ்சுக்கோங்க நல்லா. அதாவது வந்து இந்த பர்செப்ஷன் வரக்கூடாது. அந்த பர்செப்ஷன் வந்துடுச்சு. டீ பார்ட்டிக்கு போனது, ராஜ்நாத் சிங் சமாதியை, கருணாநிதி சமாதியை சுற்றி சுற்றி வந்தது, முருகர் மாநாடு, அதில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள். நாலாவதாக ஒன்று டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த புதிய கல்விக் கொள்கையில் இப்போ PM Sri fund வேணும்னா NEP 220 புதிய கல்விக் கொள்கை 2020 நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக நான் சொல்கிறது?
ஆமா
தலைமைச் செயலாளராக இந்த சிவதாஸ் மீனா மார்ச் மாதம் கடிதம் எழுதியிருக்காரு தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வி அமைச்சருக்கு. இப்போ 2 நாளாக அந்த விஷயம் ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஒன்றிய அமைச்சர் நாங்க 6 முறை கடிதம் அனுப்பணும், நீங்க இன்னும் ரெஸ்பாண்ட் பண்ணலையேன்னு சொல்றாங்க.
யார்? மத்திய அரசு சொல்லுது.
அப்புறம் நீங்க ஆமா மத்திய அரசு சொல்லுது. அதுக்கப்புறம் நீங்க வந்து இதுல இணைஞ்சுக்கிறோன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்களே, இப்ப ஏன் மறுக்கிறீங்கன்ற மாதிரியான கேள்வி எழுப்புறாரு.
அவங்க ரொம்ப நியாயமான கேள்விங்க அது. அவங்க கேட்பது ரொம்ப நியாயமான கேள்வி. இவங்க அதுக்கு வேற என்னென்னமோ வியாக்கியானம் கொடுக்குறாங்களே ஒழிய, இவங்க அந்த கடிதம் வந்து சீஃப் செக்ரட்டரியோட கடிதம் என்பது முதல்ல அதுவே என்னை பொறுத்த வரைக்கும் விஷமத்தனமானது. அதை நீங்கள் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் எழுதியிருக்கணும், இல்லை முதலமைச்சர் எழுதியிருக்கணும். இது basically a political issue, this is not an education issue. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் NEPயை உறுதியாக எதிர்க்கிறீங்க. உங்களோட 21 மேனிஃபெஸ்டோல கூட வந்து நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்க. புதிய கொள்கையை நாங்கள் நிராகரிக்கணும்னு சொல்றீங்க. நிராகரிக்கிறோம்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைக்கு ஏன் போறீங்க? எவ்வளவுதாங்க நாடகம் ஆடுவீங்க? எத்தனை நாளைக்கு இங்க மக்களை ஏமாத்துவீங்க?
இல்ல அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சங்களை இருக்கிறோம்.
இல்ல, உங்க ஸ்டாண்ட் அது கிடையாது. நான் சொல்றேன், உங்க ஸ்டாண்ட் அது கிடையாது. அதுல ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் அதுல மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம் தானே சார் இருக்காங்க.
இல்லைங்க. மும்மொழி கொள்கை ஒரு ஆஸ்பெக்ட் தாங்க. நீங்க உங்களோட 21 மேனிஃபெஸ்டோவை எடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாக்குமெண்ட் ஆன்லைன்ல போனா இருக்க போகுது திமுக வெப்சைட்ல. உங்க ஸ்டாண்டு NEP outright rejection
மாநில அரசு கல்விக் கொள்கைன்னு ஒரு குழு அமைச்சு அதை பண்ணாங்க.
பண்ணீங்கல்ல, முருகேசன் தலைமையில ஒரு கமிட்டி போட்டீங்க. அதுல மெம்பரா இருந்த ஒருத்தர் ஒரு கல்வியாளர், PhD பட்டம் வாங்கினவர் ஜவஹர் நேசன். அவர் ஏன் அந்த குழுலேருந்து வெளியில வந்தாரு? அவர் கொடுத்த பேட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கல்வியாளர். இவங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட NEP ஏத்துக்கிற மனநிலைக்கு போயிட்டாங்க. இவங்க இன்டைரக்டா காம்ப்ரமைஸ்ல போயிட்டாங்கன்னு அவர் சொல்றாரு. வெளியில இருக்கவங்க சொன்னான்னா அது பொலிட்டிக்கல் வெண்டேட்டா.
இல்ல காம்ப்ரமைஸுக்கு போயிட்டாங்கன்னா இந்த விவாதமே அவசியம் இல்லையே.
இல்ல இல்ல, அது என்ன?
இப்ப ஒன்றிய அமைச்சர் ஏன் திரும்பி நீங்க கையெழுத்து போடுங்கன்னு கேட்கணும்.
இல்ல இல்ல இல்லைங்க இல்லைங்க, இதுல வந்து நல்லா இதுதாங்க பிரச்சனையை. நீங்க நேரடியா போய் பல விஷயங்கள்ல கையெழுத்து போட்டு கும்மி அடிக்கிறது வேற, கையெழுத்தே போடாம சில விஷயங்களை மறைமுகமா கதவை திறந்து விட்டு செய்யறது வேற. நீங்க மறைமுகமா அவனுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்தாலும் அவன் அடங்க மாட்டான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் ஃபுல் ஃபிளெஜ்டு சரண்டரா இருக்கணும் அவனுக்கு. முதல்ல ஒட்டகம் தலையை விடுற மாதிரி
சார் நீங்க கையெழுத்து போட்டா தான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றது.
அது இப்போ வந்து நிக்குதுங்க. இந்த ஃபண்டுன்னு வரும்போது இவங்க கையெழுத்து போட மறுக்கிறாங்க. அப்ப எதுக்கு சீஃப் செக்ரட்டரி லெட்டர் எழுதினாரு? ஃபிலிக்ஸ், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நேரடியாக சரண்டர் ஆகாம நிறைய விஷயங்களை இவங்க அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க, அவங்கள கூல் டவுன் பண்றதுக்கு. ஏன்னா ஒரு நிர்வாகத்தை நடத்தி ஆகணும், எனக்கு அது புரியுது. ஆனால் அவன் அடங்க மாட்டேன்றான். அவன் அவுட் ரைட் சரண்டரை தவிர வேறு எதையும் ஏற்றுக்க மாட்டேன்றான். நீங்கள் பண்ண இன்னொரு தப்பு, சீஃப் செக்ரட்டரி அந்த கடிதத்தை எழுதினார். இன்னொரு விஷயம், இந்த மாதிரி விஷயங்களை பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் தானே என்கேஜ் பண்ணணும் கவர்மெண்ட்டை.
ஏன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்கேஜ் பண்ணுறாரு? ஏங்க இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. NEP is a very very major issue. Political leadership Anbil Mahesh அல்லது முதலமைச்சர், சரி முதலமைச்சருக்கு வேலைகள் இருக்குது, துறை சார்ந்த அமைச்சர், கல்வி அமைச்சர் நம்முடைய அன்பில் மகேஷ், அவர் தான் நாங்கள் கடிதம் எழுதணும். நீங்கள் எதுக்கு வந்து இவரை விட்டு கடிதம் எழுத வைக்கிறீங்க? சீஃப் செக்ரட்டரி கமிட்மெண்ட் கொடுக்குறாரு, கவர்மெண்ட் பேக் ட்ராக் பண்ணுது. நாளைக்கு எதனா ஆச்சுன்னா பழிய தூக்கி போடுறதுக்கு இப்போ பேசுறாங்கல்ல, சேகர் பாபு தான் வந்து காரணம்னு கி வீரமணி சொல்றாரு. அப்புறம் திமுக சார்பாக பேசக்கூடிய சில இடதுசாரிகள் அவங்கெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் கொடுக்கக்கூடிய பேட்டி என்னன்னா, இது சேகர் பாபுவும் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சந்திரமோகனும் பண்ணிட்டாங்களாம் முருகன் மாநாடு.
முருகன் மாநாடா?
இது கேட்கும்போது உங்களுக்கு முகம் மலருது.
இல்ல, முதலமைச்சர்லாம் வாழ்த்து சொன்னாரு சார். இதுல
ஆனா பேசுறவன் எப்படிங்க பேசுறாங்க? வீரமணி ஏங்க இது சேகர் பாபு கூட நிறுத்துறாரு? சேகர் பாபு தான் வந்து இதை இழுத்துக்கிட்டு போறாரு. இந்து சமய
முதலமைச்சர் வாழ்த்து செய்தியில எல்லாம் குறிப்பிட்டு தான் பேசியிருக்காரு ஆசிரியர் வீரமணி.
அந்த மாநாடு முடிஞ்சோன்னு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல யாரை கண்டிச்சிருக்காரு? கண்டனம் யாருக்கு? அனைத்து சாதியினர் முடிச்சிரு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆறுதல் எல்லாம் ஏற்பாடு செய்யாத, அதுல சட்ட சிக்கல்களை போக்க முடியாத சேகர் பாபு கோயிலில் குடியிருப்பதை தவிர்க்க வேண்டும்ன்றார். ஏன் இதை போய் சேகர் பாபுவோட நிறுத்துறீங்க?
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அமைச்சர் சேகர்பாபு கோயிலேயே குடியிருப்பதாக சொல்லுகிறார், அது எப்படி சொல்லலாம், இதுக்கெல்லாம் நீங்க தீர்வு காண வேண்டாமான்றதான் அந்த கேள்வி.
இல்ல, அவர் அதுல கண்டனம் தெரிவிச்சது சேகர் பாபுக்கு. முதலமைச்சர் அவர் கண்டனம் தெரிவிக்கல. நீங்க யாருக்காவது கண்டனம் தெரிவிக்கணும்னா முதலமைச்சர் கண்டனம் தெரிவிக்கணும், இல்ல அமைதியா இருங்க. சேகர் பாபு இதுல இழுக்காதீங்க. நீங்க செய்யற எல்லா தப்புக்கும் சேகர் பாபு சிலுவையில் அறையாதீங்க. திமுக அரசு செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் சேகர் பாபுவை பலிகடாவாக்காதீர்கள், சேகர் பாபுவை சிலுவையில் அறையாதீர்கள். அது ரொம்ப ரொம்ப அவலமான ஒரு அரசியல். அப்படிதான் சீஃப் செக்ரட்டரியை மாத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொண்டு வந்து நடுத்தரில் விட்டுருக்காங்க. அந்த கடிதத்தை எழுதுனது சீஃப் செக்ரட்டரி. இவங்க கேட்காம அவர் எழுதியிருப்பாரா? எதுக்கு பிரச்சனை வந்துன்னா அவர் போட்டும். ஏன் இந்த முருகன் மாநாட்டில் இன்னொரு விஷயம், ரகுபதி என்ன சொல்றாரு? அது சேகர் பாபு நடத்துகிற மாநாடுன்றாரு. எந்த ரகுபதி? பெரியாருக்கு கலைஞருக்கு அண்ணாக்கு முன்னாடி ராமராஜன் நடத்தின ராமர்ன்னு அவர் கேள்வி கேட்கும்போது சொல்றாரு, மாநாடு நடந்துகிட்டு இருக்கும்போது அது சேகர் பாபு நடத்துகிற மாநாடுன்றாரு. இந்த பித்தலாட்டம் எங்கேயாவது நடக்குமா? நேரடியாக அரசை விமர்சனம் பண்ண, ஸ்டாலினை விமர்சனம் பண்ண துணிச்சல் இல்லைன்னா அமைதியாக இருந்துருங்க. சேகர் பாபுவை மறுபடியும் சொல்கிறேன், சிலுவையில் அறையாதீங்க. இதுதான் வந்து சீஃப் செக்ரட்டரி நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. முதல்ல அந்த கடிதத்தை கவர்மெண்ட்டின் முறையில் மந்திரி எழுதியிருக்கணும். பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை விட்டுட்டு நீங்கள் பியூரோக்ராட்ஸை வச்சு ஹேண்டில் பண்ணுறீங்க. நாளைக்கு பழிய தூக்கி அவங்க மேலே போட்டுருவீங்களா? ஆகவே இப்போ நம்ம பேசின சப்ஜெக்ட் இந்த 4 விஷயங்களில் ஒரு இடர்பாடு வருது. கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஃபெலிக்ஸ் வெளிப்படையாக நான் சொல்கிறேன், நிறையா அவங்களுக்குள்ள வந்து வருத்தம்னா ஒரு ஹார்ட் பர்னிங் இருக்குது. இது இந்த கொடி கம்பம் நடுறது அல்லது தனிப்பட்ட முறையில் ஆப்ளிகேஷன் கேட்டால் செஞ்சு கொடுங்க, அது இல்லை, அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. கோர் இஷ்யூஸில் டிஸ்டர்ப் ஆகுதுங்க. அதனால தான் இந்த பர்செப்ஷன் வருது. இந்த பர்செப்ஷன் வரக்கூடாது. இந்த பர்செப்ஷன் வந்தது காரணம் முழுக்க முழுக்க திமுக தான். அவங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக தான் இந்த பர்செப்ஷனே வந்தது. ஒன்று மறந்துடாதீங்க, இந்த 3 வருஷம் இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு செக்யூலர் ஃபோர்ஸஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அப்பழுக்கற்ற மதச்சார்பற்ற அமைப்புகள், தனி நபர்கள், நம்பகத்தன்மை உள்ள மதிக்கத்தக்க தனி நபர்கள், செக்யூலராக இருக்கக்கூடியவங்க பல பேர் வந்து இந்த 3 ஆண்டு 3.5 ஆண்டு காலம் இந்த ஆட்சி மீது நிரம்ப வருத்தங்கள், அவங்களுக்கு கோபம்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவங்க தங்களுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அரசை வெளிப்படையாக விமர்சனம் பண்ணாமல் பொறுமை காப்பதற்கான காரணம், ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீதான எந்த விமர்சனமும் இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய இக்கட்டான நிலையில இங்க மதவெறி சக்திகளை பலப்படுத்திவிடும், மதசார்பற்ற சக்திகளை பலவீனமாக்கிவிடும் என்ற நல்ல எண்ணத்துல தான் அந்த உயர்ந்த பொறுப்புல, சமூக பொறுப்புல அடக்கிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது உண்மை. ஆனா நீங்க வேற நிர்வாக கோளாறுகளை பத்தி பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. கோர் இஷ்யூஸ்ல இப்போ நீங்க போய் இன்னைக்கு ஃபார்முலா 1 ரேஸ் நடத்துறாங்க, உங்களுக்கு வந்து அதுல 2 விதமான கருத்துக்கள் இருக்கு. அதுல நாளைக்கு 2 நாள் பொறுத்து வேற ஏதாவது அதுல டெவலப்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அப்போ கூட இந்த கவர்மெண்ட்டை விமர்சிக்கிறதுல வந்து நீங்க வந்து தங்களுக்குள்ள 1000 ஆதங்கம் இருந்தாலும் அமைதியாக இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ்ல இந்த கவர்மெண்ட்டை நம்ம கை வைக்க வேணாம். ஏன்னா அது மெயினாக இன்னைக்கு நாடு வந்து எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது. 32 சீட்டுக்கு துண்டு விழுந்தாலும் மோடி கவர்மெண்ட் திருந்தின மாதிரி தெரியல. 240 இருந்தாலும் அவங்களோட அஜெண்டாவை தான் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். வக்ஃப் போர்டு சட்டத்தை கொண்டு வராங்க, பொது சிவில் சட்டத்தை பற்றி சுதந்திர தின உரையில் மோடி பேசுறாரு. கோர் RSS அஜெண்டாவை அவங்க மேக்ஸிமம் புஷ் பண்ண தான் பார்க்குறாங்க. அப்போ நம்ம இங்கே திமுக மாதிரி ஒரு கட்சி அடிப்படையில் மதசார்பற்ற கட்சி பலவீனம் அடைவது, அந்த கோலை பிஜேபியோட அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு நம்ம அமைதி காப்போம்னு இருக்காங்க. ஆனால் அந்த பொறுப்பு திமுகவுக்கும் முதலமைச்சருக்கும் இருக்கணும் இல்லையா?
இல்ல, கோர் இஷ்யூன்னு நீங்க சொல்றது முருகன் மாநாட்டு தீர்மானங்கள்.
இல்லை, அது ஒன்று மட்டும் இல்லைங்க, அது ஒரு அதை வந்து கடந்து போயிடாதீங்கன்ற நான். அது நாளைக்கே எல்லாம் மாறிட போகுது, நாளைக்கு கொண்டு போய் கந்த சஷ்டி கவசத்தை ஸ்கூலில் வச்சிட போறான் அப்படிலாம் நான் சொல்லலை. நான் இந்த தீர்மானங்களை கிடப்பில் போட்டுருவாங்க. அதை வந்து அட்லீஸ்ட் 26 வரைக்கும் அவங்க இதை கையில் வைக்க போகிறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன், அன்லெஸ் சம்திங் ஹேப்பன்ஸ். அந்த மாநாடால குடிமொழிக்கு போச்சுன்னு சொல்லலை ஃபிலிக்ஸ். ஆனால் அந்த மாநாடை கடந்து போகாதீங்க. ஒரு சோறு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். பிஜேபியில் கூட்டணியில் இருக்கலாம் ஃபிலிக்ஸ், பட் RSS அஜெண்டாக்கு சக்கம்பாகக்கூடாது. கலைஞர் வந்து எனக்கு தெரிஞ்சு 4 வருஷம் அந்த ஆட்சியில் இருந்தப்ப RSS அஜெண்டாக்கு சக்கம்பாகல, அதுக்கு அடிப்பணியில். அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்க RSS அஜெண்டாக்கு அடிப்பணி ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது நான் உறுதியாக நம்புகிறேன். அது பர்செப்ஷன்றதை தாண்டிய அது வந்து அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இதுதான் ஆபத்தானது. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. It is not BJP, it is RSS which is more dangerous. அவன் வந்து எனக்கு நீ 10 சீட்டு கொடு, அல்லது வந்து உன்னை நவித்துட்டு நான் வந்து வேற ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வந்துடுறேன் அப்படிலாம் விரும்பவே மாட்டான். அவன் அவங்க அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள ஏற்றுப்பான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் RSSோட நூற்றாண்டு விழா. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவனுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு. இந்த 100 வருஷத்தில் நாடு விடுதலை அடைஞ்ச 75 77 வருஷத்தில் அவன் பவரில் இருந்தது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வாஜ்பாய் 6 வருஷம், இந்த ஒரு 10 வருஷம், 16 வருஷம் தான் பவரில் இருந்திருக்கான். அந்த 16 வருஷத்தில் அவனால் எவ்வளோ செய்ய முடிஞ்சிருக்கு? ஸோ இதை திமுக உணர வேண்டும். நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், இந்த கூட்டணி மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக, மதிமுக கூட்டணி உடையாது, உடையக்கூடாது என்று நான் நம்புகிறேன், விரும்புகிறேன். ஒருவேளை அப்படி அது உடைந்தால் அதற்கு முழுக்க முழுக்க திமுக தான் பொறுப்பு.